அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Blackmagic in Tamil YouTube channel. மன்மத வசியம் உண்டாக ஓர் அற்புதமான ஒரு மாந்திரீக மூலிகை வித்தையை சொல்லித்தரப்போகின்றேன். மன்மத வசியம் யாருக்காக தேவைப்படும்? திருமணம் தள்ளி கொண்டே போயிட்டுருக்கு, மணப்பெண் அமையவே மாட்டேங்குது, மணமகன் அமையவே மாட்டேங்கிறாரு, கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிற சூழலை இருக்கவங்களுக்கு இந்த மன்மத வசிய மாந்திரிக வித்தை பயன் தரும். முதல் கணவர் இறந்து விட்டார் அல்லது முதல் மனைவி இறந்துட்டாங்க, இரண்டாவதாக நாங்கள் பெண் பார்த்துட்ருக்கோம் அல்லது மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இது பயன் தரும். மேலும் விரும்பியவரை கரம் பிடிக்க, விரும்பிய பெண்ணை கரம் பிடிக்க இந்த மன்மத வசிய வித்தை பயன்படும். நல்லதுக்கு மட்டுமே இதை செய்தால் நன்மை தரும். எந்த விதமான தீய வேலைகளுக்கு இதை செய்தாலும் அது பலன் தராது என்பதை குரு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கின்றேன். மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு கலைங்க. தெய்வீக மாந்திரீகத்தை முறைப்படி நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் அடைய நினைக்கும் உயரத்தை அடையலாம். மாந்திரீக கலையை தற்பொழுது நீங்கள் வீட்டிலிருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம் இருபத்தி ஒரு நாட்களில். மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய மாந்திரீக பிரச்சனைகளை சரி செய்ய எங்களுடைய வாட்ஸ்அப் எண் மூலமாக பதிவு செய்து வீட்டிலிருந்தபடியே வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் தெரிந்து கொள்ளலாம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு அணுகவும். நான் இப்போ சொல்லக்கூடிய மூலிகை செடிக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் காப்பு கட்டி எடுக்கணும். அது என்ன மூலிகை தெரியுமா? மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி செடிக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் காப்பு கட்டி வச்சிடணும். அதை எடுக்கக்கூடாது அன்னைக்கு. அடுத்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் அந்த செடியை வேறறாமல் எடுத்து, நெகம் படக்கூடாது, இரும்பு பொருள் படக்கூடாது, உங்கள் நிழல் படக்கூடாது, அதுக்கு தகுந்தாமலே நீங்கள் செடியை எடுத்துடணும். ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் காப்பு கட்டி விட்டுறீங்க, மறு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் எடுக்கிறீங்க. அந்த செடியை பாலில், பன்னீரில், தண்ணீரில் கழுவுங்க. நல்லா கழுவி அதை வெயிலில் காய வைங்க. அந்த செடி முழுவதும் நல்லா காயட்டும் ஒரு ஒரு வாரம். காய்ந்த பிறகு அந்த செடியை பொடியாக்கி கொள்ளுங்கள். காய்ந்த அந்த செடியை அரைத்து, அது எந்த ரூபத்தில் வேணால் அரைச்சிக்கோங்க. அரைத்து அதை நல்லா பொடியாக்கி அது கூட பால் சாம்பிராணி கொஞ்சம் கலந்து வைத்து உங்கள் வீட்டில் நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் காலை அல்லது மாலை வேளையில் சாம்பிராணி தூபம் காட்டினால் நிச்சயம் எதற்காக இந்த வித்தையை செய்கின்றீர்களோ அது விரைவில் உங்களுக்கு சாத்தியமாகும். ரொம்ப அற்புதமான மிக மிக எளிய மன்மத வசியம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மன்மத வசியத்தை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற ஆடி அமாவாசை கன்னி தெய்வ பூஜை மற்றும் இறந்தவர்களுக்கு பித்ரு பிண்ட தர்ப்பண அதர்வண வேத பூஜை நடைபெறுகின்றது. பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.